ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். மூணே பொருளை வச்சு சுவையான chicken gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்குனது, ஒரு தக்காளி, பட்டை கிராம்பு, சோம்பு, வரமிளகாய். இப்போ ஒரு பெரிய கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். வணக்கி எடுத்ததும் வரமிளகாயை முதல்ல சேர்த்திக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் அதுவும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போது நம்ம சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அது சேர்த்திக்கலாம். நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு கலந்து போடும்போது நமக்கு நல்லா கிரேவி கிடைக்கும். நல்லா வணக்கி பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினா தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. அதனால் எண்ணெயிலே நல்லா வணக்கி விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வணக்கி எடுத்துருக்கு, பொன்னிறமாக மாறிடுச்சு வெங்காயம். இப்போ நம்ம இந்த பதத்துக்கு வரும்போது தக்காளி சேர்த்தலாம். நம்ம இப்போ ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்திருக்கோம். அது அந்த ஒரு சுவைக்காக தான் நம்ம ஒரு தக்காளி சேர்த்துறோம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா இப்போ மசிஞ்சு வரணும். நல்லா வணக்கி விட்டுகிட்டே இருக்கலாம். அப்போ தான் அந்த தக்காளியில் நல்லா வணங்கும். ஏன்னா இப்போ வர தக்காளிலாம் வணங்குறதே கிடையாது. நாட்டு தக்காளியாக இருந்தால் சீக்கிரமாக வணங்கிரும். ஆனால் இப்போ வரதெல்லாம் நமக்கு ரெண்டுமே கிராஸ் தான் வருது. அதனால் நல்லா வணக்கிக்கலாம். அதனால் நல்லா வணக்கிறதுனால நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா நல்லா மசிஞ்சு கொடுக்கும். இப்போதைக்கு நம்ம தக்காளி மசியறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். பிறகு டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா சேர்த்திக்கலாம். நல்லா உப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நாம் இப்போ 5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கிறோம். நல்லா வணக்கி எடுத்துக்கணும். இப்போ மூணுமே அந்த எண்ணெயிலேயே நல்லா வணங்கி கொடுக்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. மணமும் இப்போயே வர ஆரம்பிச்சிருச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிங்க, மூணுமே நல்லா வணங்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துறது தான். சிக்கன் சேர்த்தி நாம் இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கி கொடுக்க போகிறோம். நல்லா கழுவி வச்சுருக்கிற சிக்கன் நம்ம சேர்த்த போகிறோம். இப்போ இந்த சிக்கனில் பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். கால்லேருந்து எல்லாம் ஒரு கோழியோட எல்லா உறுப்புகளுமே அதில் இருக்கும்.
இப்போ மூணுமே சேர்த்து நல்லா கடாயை பிடிச்சி நல்லா கிளறி எடுத்துக்கணும். நம்ம சிக்கனை எவ்வளோக்களவு நம்ம எண்ணெயில் வணக்கிறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், நமக்கு கிரேவியும் நல்லா கிடைக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, வரமிளகாய் இவ்வளோ மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்திருக்கோம். இதுவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அடிஷ்னலாக இப்போ நம்ம ஒரு சில பொருட்கள் மட்டும் சேர்த்த போகிறோம். இதில் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள் இது மட்டும் 2 டீஸ்பூன் எடுத்துருக்குறோம். அது மட்டும் காரத்துக்காக இப்போ நம்ம இதை சேர்த்த போகிறோம். இப்போ இந்த மூணையும் இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடுவோம். அதாவது மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 2 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் எல்லாமே கலந்து இப்போ எடுக்க போகிறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் சேர்த்துறதுனால இது நான் 2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. இது 1 கிலோக்குள்ளானது. பாருங்கள், நான் எதுவும் தண்ணியே ஊற்றல, இப்போ தான் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்க்காமையே அதுலேயே நல்லா நாங்கள் எண்ணெயில் வணக்கி எடுத்துருக்கோம். இப்போது ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நம்ம சிக்கனை வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம சிக்கன் வந்து இதுலேயே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் ஒரு சொம்பு தண்ணி நம்ம இதில் சேர்த்திக்க போகிறோம். ஒரு சொம்புங்கிறது 1.5 சொம்பு கூட ஊற்றிக்கலாம். நமக்கு கிரேவி வேணும்னா கம்மியாக இருக்கட்டும், கிரேவி வேண்டான்னா கரெக்டான அளவு ஊற்றிக்கிங்க. இப்போ நல்லா மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டுட்டு இருக்கணும். பாருங்கள், இப்பயே நல்லா கொதித்து கறியெல்லாம் ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம மூடி திறந்தவொடனே அவ்வளோ வீடு பூரா கமகமன்னு வாசம் அடிச்சுதுங்க.
அப்போ மூடி திறந்து நல்லா அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்குங்க. உப்பும் காரமும் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. பாருங்கள், நல்லா இப்பயே கறி நல்லா வெந்து வந்துருச்சு எங்களுக்கு. பாருங்கள், இந்த பதத்தில் நான் இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிக்கலாம். எங்களுக்கு குழம்பு பதத்தில் வேணுங்கிறதுனால நாங்கள் இந்த ஸ்டேஜில் எடுக்கிறோம். உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டினதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வெறும் மூணே பொருள் தாங்க, வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு, வரமிளகா. இதை வச்சு நம்ம சுவையான கிரேவி எப்படி பண்ணி வைக்கிறோம் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.